இந்த பூமியோட முதல் தோன்றலே மலைதான். மலையும் மலை சார்ந்த நிலத்தை நாம குறிஞ்சின்னு சொல்லி வகைப்படுத்துவோம். குறிஞ்சி நிலத்தோட கடவுளே முருகப்பெருமான் தான். ஸோ இதுல இருந்து நமக்கு ஒரு தெளிவு கிடைக்குது, இந்த உலகத்தோட பெரும் முதற் கடவுளா முருகன் இருக்காருன்னு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். இதை சும்மாவா சொன்னாங்க? ஐயா, இந்த எந்திர மந்திர கீரெல்லாம் இருக்கும் ஒரு தகடுல, இது வந்து வீட்டில் வைப்பாங்க, அது இதெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இது போல் துர்சக்திகளை ஏவுவாங்க, பாவாடை ராணி இது போல விஷயங்கள்லாம் பண்ணி விடுவாங்க, அது இதெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நாங்கள் பார்த்ததில்ல இது வரைக்கும். இந்த ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்து உணர்ந்தா நம்புவோம், இல்லைன்னா எப்படிப்பா நம்புறது அப்படின்னு தான் கேட்பாங்க.
இங்கே எல்லாமே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே,
மூகாம்பிகையினுடைய எண்பத்தி முக்கோணமே நீங்கள் பார்க்கலாம்.
அப்படியா?
ஆமாம், பிந்து திரிகோணம் அப்படின்னு சொல்கிறது.
ஓகே. அந்த எந்திரத்தை வச்சு அப்படி என்னையா
அதாவது உள்ள எழுத்துக்கள் எழுதாமல் இருந்தாலே அதுக்கு சக்தி அதிகம். உள்ள வந்து பீஜம்னு சொல்லுவாங்க அதை. அந்த சக்தி, அந்த எழுத்துக்களை எழுதாமல் இருக்கிறது வந்து பிந்து திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோணம் மட்டும் இருக்கும். அதுதான் அறிவியல். அது நீங்கள் படம்லாம் எடுத்துக்கலாம். அதெல்லாம் நாசாவிலே எடுத்துகிட்டு போயிருக்கு.
அதான் உங்களோட உங்களோட அனுபவத்தில் கேட்குறோம், அந்த எந்திரங்களை கீறல் போடுறது மூலமா ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த முடியுமா?
பிரச்சனைகளை ஏற்படு ஏற்படுத்துறதுங்கிறது வந்து அது வேற.
ஓகே.
அது அப்படியே அஷ்டகர்மம்னு சொல்லுவாங்க. மாந்திரிகத்தில் அஷ்டகர்மம்னு சொல்கிறது. அந்த மாதிரி எழுதுறது ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸ்டார் ஒன்று தான் இருக்கும். ஆனால் அந்த மூல ம மந்திரம் வேறு வேறு இருக்கும். அது எதிர்மறையான விஷயங்கள் இருக்கும். அது எதிர்மறையான விஷயங்கள் இருந்தால் எதிர்மறையாக வரும், நேர்மறையாக இருந்தால் நேர்மறையாக வரும்.
அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மந்திர தந்திரம், எந்திர கீறல் இதெல்லாம் நம்பிக்கை இருக்கு, வெள்ளி சூனியம்
நம்பிக்கை இருக்குது, உண்மையாக செய்யணும். அதெல்லாம் செய்தால் உண்மையாக செய்யணும்.
செய்யணும்.
ஏன்னா அது அவங்க கொடுத்தது தானே.
அதான் கேட்க வரேன்.
மாந்திரிகம்ங்கிறது அவங்க கொடுத்தது தான்.
ம், போகர் அவர்கள் தான் முத முதல்ல கொண்டு வந்திருந்தார்.
ஏன்னா இது எல்லாமே ஒன்றுமே இல்லை, இயற்கை சக்தியை மாற்றுறது, அவ்வளோதான். இப்போ கோயிலுக்கு போனால் தானே ஆன்மீகம்.
பூஜை புனஸ்காரங்கள் சும்மா இடத்துல போய் உட்காந்துட்டு பூஜை பண்ணுவோமா? நம்ம சாதாரண ஒரு இடத்துல போய் அந்த இடத்துக்குன்னு போகிறோம்ல, அதுபோல் அதுக்குன்னு ஒரு பிரயோகத்துக்கு எது நம்ம இது பண்ணும்போது நிச்சயமாக அது இதாகும்.
இந்தியாவோட ஆறு இந்து சமயங்கள் இருக்குல்ல, இதுல ரொம்பவே பிரதானமானது கௌமாரம். இந்த கௌமாரம் அப்படின்றது முழுக்க முழுக்க முருக வழிபாட்டை குறிக்கிறது. ஐயா, அடுத்தபடியா யோகா. ஏன்னா சித்தர்கள்னு சொல்லிட்டாலே நம்மளுக்கு ஒரு நினைவுக்கு வர்றது இது ஒரு தவ கோ தோற்றம் தான். சட்டலாக இருப்பாங்க, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி நம்மளுக்கு ப்ரொஜெக்ட் ஆகும். ஆனால் உள்ள ஒன்று மேலே எம்டின்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. இந்த யோகாவை பற்றி சித்தர்கள் என்னையா சொல்கிறாங்க?
யோகாங்கிறது உடம்பு சம்பந்தப்பட்டது. உடம்பை வந்து வளைச்சி சில விஷயங்கள் நாம் செய்யக்கூடிய கண் கொண்டு பார்க்குறோம் இல்லையா, பார்க்கும்போது என்னென்ன ஆசனங்கள் இதெல்லாம் வருமுன் காப்போம். நம்முடைய மைண்டை கரெக்ட் பண்ணுறதுக்கு, நம்ம மைண்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு அந்த இயற்கையுடைய சக்தியை நம்ம கொண்டுட்டு வந்து அந்த அமுதாகாரத்தோடு இணைப்பதற்கு தயார் நிலை பயிற்சி தான் யோகா. தயார் நிலை பயிற்சி. யோகானாலே ஒன்றும் கிடையாது. நம்ம உடம்பை நல்லா வளர்த்துங்க. எந்த யோகா மாஸ்டரும் இரநூறு நூறு வயசு இரநூறு வயசு வாழ்ந்துருக்காங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். யோகா யோகம் அப்படிங்கிறதே வந்து உடம்பை வைத்து செய்யக்கூடியது யோகம், மனதை வைத்து கொள்வது தவம். தியானம், தவம் இதெல்லாம் வேற வேற. தியானம்ங்கிறது வேற, தவம்ங்கிறது வேற. ஒரு பொருளை நினைத்து இருப்பது தவம், ஒரு பொருளை நினைக்காம நிர்மலமாக வைத்துக்கொள்வது தியானம். அதை தான் அந்த உடலினுடைய உணர்வுகளை பிரித்து கொண்டு போய் அந்த உயிரோடு சேர்த்தணும், ஆன்மாவோடு கலக்க வைக்கிறது வந்து தியானம். ஒரு பொருளை நீங்கள் வேணும்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு வாசகம் சொல்லணும், ஓம்ங்கிற ஒரு அந்த உச்சாரணத்தை செஞ்சீங்கன்னா தான் அதுக்கு நிறைவேறும். அது வந்து தவம். தர்மம் வேறு, தானம் வேறு. தர்மம் வந்து வராதுக்கு முன்னாடியே வந்ததுக்கப்புறம் செய்கிறது தானம். அதுபோல் வந்து யோகா அப்படிங்கிறதே வந்து வருமுன் காப்போம், வர்றதுக்கு முன்னாடி இந்த உடம்பை வந்து பயிற்சி எடுத்துக்கிறது. நம்ம இந்த உடம்பை பயிற்சி எடுத்து அந்த தியானத்துக்கு தயார் பண்ணுறது.
ஓகே
ஆனால் இன்றைக்கி எல்லாமே அந்த உடம்போடு நின்றுக்கிறாங்க, தியானத்துக்கு போகிறது இல்லை. அது சொல்லிக் கொடுக்குறது குரு கிடையாது.
ஓகே, புரியுது புரியுது.
தீட்சை தீட்சை கொடுத்து குருவாக கொண்டு போய் அந்த குரு நிலையை வந்து அதை உணர்த்துறதுக்கு வேணும்ல.
ஐயா, இந்த பாபாஜி வழி வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ராமகிருஷ்ண பரஹம பரமஹம்ச அவராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் லாகிரி மகர்ஷர் அவராக இருக்கட்டும், நிறைய பேர் ஐயா, நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போனாங்க, அங்கே பரப்புனாங்க ஃபுல்லாக. இப்போ ஒரு கசப்பான உண்மை என்னன்னா, இந்தியாவில் யோகா பண்ணுறவங்களை காட்டிலும் வெளிநாடுகள் அதிகமாக பண்ணுறாங்க. மேற்கத்திய நாடுகளில் இருக்கவங்க
அவங்க உணர்ந்து செய்கிறாங்க, செய்கிற செய்யலையே.
இங்கே உணர்ந்து செய்யல. அப்போ
இப்போ எத்தனை இப்போ இங்கே உட்காந்துருக்க யாராவது ஒருத்தர் யோகா செய்ய சொல்லுங்க பார்க்கலாம். இதே இது அங்கே என்ன செய்வாங்க?
ஓகே,
அந்த ஒரு இந்த நாட்டுக்கு யோகாவே வேண்டியதில்லை. நான் என்னை கேட்டால் இந்தியாவுக்கு இயற்கையிலேயே சித்தர்கள் வாழ்ந்த நாடுங்க, சித்தர்கள் வாழ்ந்த நாடு.
ஆ எப்படி எதுக்காக? ஓ,
அவங்க நினச்சாலே போதும்.
ஆனா அதனால என்ன நம்ம ஆட்களுக்கு அலட்சியம் அதிகமாகுதோ?
அலட்சியம் கிடையாது, தெரியறதில்லை.
விழிப்புணர்வு
இயற்கையிலேயே அந்த விழிப்புணர்வு இல்லாமல் போயிடுது. யோகா பண்ணித்தான் நம்ம இது பண்ணுங்கிற இது இல்லை. அவங்க ஏன்னா அவன் அவன் கற்றுக்கிட்டதை அவன் அவன் வந்து கற்றுக்கணும் இங்கே வந்து, அதனால் வந்து இது பண்ணுறாங்க அவங்க.
ஓகே. அதான் நாம புஷ் பண்ணி கத்துக்கோ கத்துக்கோன்னு சொல்லக்கூடாது.
ஏன்னா அவங்க ஜீவசமாதியான இடமே இதுதான். அந்த மண்சாரம், வாயுச்சாரம், நீர்ச்சாரம் எல்லாமே நிறைந்து இருக்குது இங்கே. அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கற்றுக்கலாம், இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க கற்றுக்கூடாது, கற்றுக்க வேண்டியதில்லை. எனக்கு யோகாவே பண்ணாமல் நூறு வயசு இருக்கிறவங்களாம் நான் பார்த்துருக்கேன், நூற்றி பத்து வயசெல்லாம் பார்த்துருக்கேன்.
யோகா பண்ணி முப்பது வயசுல செத்தவங்களும் பார்த்துருப்பீங்க அப்போ.
ஆமாம், நிச்சயமாக இங்கே இருந்தால் இருந்து இங்கேயே இருந்தவர் தான் ஒருத்தர், யோகா மாஸ்டர் தான் அவர் பேர்.
ஆ ம்
அவர் பேர் ராஜேந்திரனா ராகவேந்திரனா. அவங்க நாற்பது வயசு heart attack master, அவர் மாஸ்டர் இறந்துட்டார்.
yoga master
இது என்னன்னு நம்ம சொல்கிறது?
இவ்வளோ பன்னெண்டு வயசு.
அதோட யோகா யோகா செய்கிறாங்கல்ல, நல்ல யோகாலாம் செய்கிறாங்க உண்மை. ஏன்னா அது அது வந்து சித்தருடைய கலை. அதை வந்து பரப்புறவங்களுக்கு எங்களுடைய பாராட்டுதல்கள் நிறைய இருக்குது.
ஓ
அவங்களுக்கு எங்களுடைய பாராட்டு. ஏன்னா அந்த கலையை வந்து நம்முடைய கலையை நம்ம அப்பா பற்றியே அம்மாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல.
ஓகே
நம்மளே தெரியாமல மற்றவங்க வந்து நம்ம அப்பா அம்மாவை பற்றி சொல்கிறதுன்னா எப்படி இருக்கும்?
ஓகே ஐயா.
அதுபோல் வந்து அதுக்காகத்தான் இது ஒரு உணர்கலையாக, உணர்கலைன்னு தான் பேர் இது, உணர்கலை. இதை உணர்ந்து செய்கிறது தான் இதுதான் யோகா.
அதை உணர்ந்து செஞ்சால் உன்னை உணரலாம், அவ்வளோதான்.
உணரலாம், அவ்வளோதான்.
ஓகே ஐயா. ஐயா என்னன்னா சர்வதேச யோகா தினத்தப்ப மட்டும்தான் இந்தியர்களை பல பேரும் இந்த டிக்டாக்ல எதனா வீடியோ போடுறதா இருக்கட்டும், இப்போ பேண்டு முன்னாடி நிறைய பேர் வீடியோஸ் அப்போ மட்டும் எடுத்து வெளியிடுவாங்க, நான் யோகா பண்ணுற பாருங்கன்ட்டு.
அது அது உங்களுக்கு தெரியாது. அது விளம்பரம் விளம்பரத்துக்காக செய்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அதே இது ஒரு தலைவர் செய்தால் தொண்டனும் செய்யலாம்ங்கிற ஒரு இது இருக்குல்ல, ஒரு விழிப்புணர்வு தானே அது.
ஆ நீங்களே மேட்ரு கரெக்டு, நீங்களே இந்த விஷயத்துக்கு வந்துட்டீங்க. நம்ம நாட்டோட அரசியல் தலைவர்களை பிரதமர் முத கொண்டே சொல்கிறேன், எல்லாரும் இந்த இது காட்சிப்படுத்துவாங்க நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு விழிப்புணர்வுக்காக. இப்போ என்னன்னா பதஞ்சலி முனிவர் இருக்கார் இல்லையா, இவர் தான் முத முதல்ல யோகா கலையை கொண்டு வந்தார்னு ஒரு கூற்று இருக்கு.
அப்படி இல்லை, அந்த அதை எடுத்துக்கிட்டாங்க, அது லேசாக இருக்கும்.
ஆ அதில் கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா? ஓகே,
அந்த கலை வந்து சுத்தமாக உடம்பை வளைச்சு ஆசனங்கள் போக்குவரத்து எல்லாமே இருக்குது. அதை வந்து முதன்மைப்படுத்திக்கிட்டாங்க. ஏன் போகர் புலிப்பாணிகள்லாம் எவ்வளோ சொல்லியிருக்காங்களே.
அதான் கேட்குறேன்.
ஆமாம், அவங்கெல்லாம் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு கொண்டு போயிட்டாங்க மேலே. மூச்சு பயிற்சி உணர்கலையில் வந்து மூச்சு பயிற்சியிலேயே அவங்க வந்து சுத்தமாக என்னென்ன செய்யணும், இடங்களை பிங்களை எப்படி சுற்றி எல்லாமே அதை செஞ்சிட்றாங்க அவங்க.
இதை செஞ்சு தான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. பதஞ்சலி சுத் நல்லா விரிவாக சொல்கிறாரு, அதனால் அதை வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதனால் பதஞ்சலி அவங்க, ஆனால் அவர் தான் முன்னாடி கொண்டாந்தாருங்கிறது கிடையாது. அதுக்கு முன்னாடியே போகலாம் இருந்தவர் தானே அவங்களுக்கு.
ஏன்னா அவர் முழு கிரெடிட் போல இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஐயா, இப்போ நீங்கள் மூச்சை பற்றி ஒரு விஷயம் சொன்னதுனால அதை பற்றி இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று கேட்குறேன். இந்த எந்தெந்த உயிரினங்கள்லாம் மூச்சை நிறைய விடுறதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுதோ அதுக்கு ஆயுள் அதிகம்னு சொல்லுவாங்களே.
நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிருகங்களை போய் நம்ம பார்க்க முடியாது. இந்த நாயை பார்த்துருக்கீங்களா? நான் நல்லா சொல்கிறேன், நல்லா கவனிங்க. இந்த நாய் வந்து படுக்கிறதுக்கு கூட அப்படி சுற்றி தான் பார்க்கும். இப்படியே சுற்றி எங்கே ஆக்சிஜன் அதிகமாக வருதோ அந்த தான் மூக்கை வச்சு படுக்கும்.
ஓ
நம்ம வளர்ப்பு நாயினால் நம்ம கண்டுபிடிச்சிட்றோம். மற்றவங்களும் இதே தான், இதே தான் எல்லாமே ஃபாலோ பண்ணும். எல்லா தே இயற்கை பிராணிகளுக்கும் தன்னை சுத்தப்படுத்திக்கிறதுக்கும் தான் அதிகமாக வாழ்வதற்கும் நினைப்பு அதுக்கு இருக்கும். தன்னை உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கு பரிணாம வளர்ச்சி அது, அதனுடைய பரிணாம வளர்ச்சி. அதில் அதை பாதுகாத்துக்கிறதுக்கு ரொம்ப கவனமாக இருக்கும். அது அந்த நாய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ படுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றிட்டு வந்து பார்த்து அந்த மூஞ்சி இப்படி மூக்கை வச்சு படுத்தீங்கன்னா அந்த இடத்துல ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா ஆக்சிஜன் அதிகமாக வருங்க.
ஓகே.
ஆக்சிஜனே அதுக்கு வேணும், அவ்வளோதான். அது வந்து யோகா பண்ணுறதுங்கிறது இல்லை, அதெல்லாம் இயற்கையிலே யோகா பண்ணிக்கிறது.
சங்க காலத்துல இந்த பழனிய பொதினி அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இதுவே நாளடைவுல பழனி அப்படின்னு மறுவிட்டதா குறிப்பு இருக்கு அகநானூறுல. இந்த கோயிலை சுற்றிலும் மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு மரம், செடி, கொடிகள் நிறைஞ்சு காணப்படும். அப்பேற்பட்ட இந்த அழகிய சோலையை பழனிக்கு போனா நம்மளால பார்க்க முடியும். கிரிவல பிரகாரமும் இங்கேயே அமைஞ்சிருக்கிறது இன்னும் சிறப்பு. இப்போ சிவனை மட்டும்தான் உருவமா வழிபடுவோம், அருவமா வழிபடுவோம், அரு உருவமா வழிபடுவோம். லிங்கம் அரு உருவம் அப்படின்ற கேட்டகரியில வந்துருது ஐயா. ஆக்சுவலா லிங்கம்னா எதை குறிக்குது?
உலகத்தில் உள்ள அணுக்கூட்டங்கள் அமைப்பே லிங்க வடிவம்.
ஓ ஓகே
ஒரே வரியில் முடிச்சிடறேன் உங்களுக்கு. உலகத்தில் உள்ள அணுக்கூட்டங்களுடைய அமைப்பே லிங்கத்தினுடைய வடிவம். நீங்கள் ஒரு அணுவை எடுத்தீங்கன்னா லிங்க வடிவம் தான். மைக்ரோஸில் பார்த்தீங்கன்னா லிங்க வடிவமாக தான் இருக்கும்.
ஓகே, அதாவது நீள்வட்டமா இருக்கிறத சொல்றீங்களா?
நீள் வட்டமாக இருக்கிறது வந்து அது வேறு, அதில் இன்னொரு வட்டம் இருக்குது.
ஓகே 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 ஓகே.
அதனால தான் ஆதி அந்தம் எல்லாமே லிங்கம்.
ஆனா ஒரு சிலர் சொல்ற மாதிரி அந்த கருத்து இது கூட சேராது.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா அது மத துவேஷத்துக்காக பண்ணி விட்டது ஒரு விஷயம்.
ஓகே, உண்மையான காரணம்
அது அந்த இடத்துக்கே போகணுங்கிறல. அதான் சொல்கிறேன், லிங்கம்னா என்ன? அணுக்கூட்டங்களுடைய அமைப்பே லிங்க வடிவம்.
ஐயா. அதே போல கனவு பலன் ஐயா. நிறைய பேர் அந்த கனவுல ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, இப்ப பாம்பு என்ன துரத்துற மாதிரியோ இல்லைன்னா ஒரு தேள் என்ன துரத்துற மாதிரியோ கடிக்கிற மாதிரி ஒரு ஒரு பலன் சொல்ல உண்மையா அதெல்லாம்?
அது அது வந்து ஒவ்வொருத்தருக்கு பலிக்கும், ஒருத்தருக்கு பலிக்காதுங்க. அது வந்து அந்த கனவுங்கிற ஒரு சப்ஜெக்ட் வரும்போதே சில விஷயங்கள் அவர்களுக்குள்ளே நடந்த விஷயங்கள் ஏதோ ஒன்று அவங்க அறியாமையில் கேள்விப்பட்டிருப்பாங்க, எப்போவோ கேள்விப்பட்டது அந்த நேரத்தில் தூங்குற நேரத்தில் வரும். அது அது ஒரு பலனாகவும் சொல்ல முடியாது. அது அது அந்த மட்டோட முடிஞ்சு எந்திரிச்சோடனே முடிஞ்சிடும், அவ்வளோதான்.
ஏன்னா புக்கெல்லாம் போடுறாங்க அதுக்காக.
அது நிறைய இருக்குதாங்க செய்யும். நிறையா வந்து பலன் போடுறாங்க, இது பண்ணுறாங்க. அது பார்த்தோம்னா சில பேருக்கு பலிக்கும், சில பேருக்கு அகஸ்மாத்தாக நான் காக்கா உட்கார பணம் விழுந்த மாதிரி நடந்துடும். இப்படிலாம் இருக்குது இல்லைங்க. மனிதனுக்குள்ளே நடக்கிறது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் எந்த ஒரு கலையுமே நம்ம வந்து தரக்குறைவாகவோ ஒரு தரமற்ற, இப்போ ஆவிகளோடு பேசுகிறாங்க, எத்தனை பேர் பேசுகிறாங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் நாம் வந்து சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னம்னா அவ்வளோ உணர்வுகள். ஆனால் எல்லாமே நான் சொன்ன சைக்காலஜிக்கல். அப்போ சொன்ன மாதிரி அவனுடைய மனப்பிறழ்கள், மனம் வந்து ஒருநிலைப்பட்டவர்கிட்ட சொல்ல சொல்லுங்க, ஒரு நல்ல தியானத்தில் உட்காரக்கிட்ட போய் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது, மற்றதெல்லாம் உள்ளே நுழையாது, எதுவுமே நுழைய முடியாது.
ஓ,
அவங்களுக்கு சீக்கிரமாக ஒரு டென்ஷன் ஆக மாட்டாங்க, ஒரு இது பண்ண மாட்டாங்க, ஒரு கோவப்பட மாட்டாங்க, ஒரு எதுவுமே இருக்க இருக்காது பாருங்களேன். அவங்க அந்த ஒரு நிலையிலேயே இருப்பாங்க. யோகத்திலே எல்லாமே இருக்குது. ஒரு காய்ச்சல் வந்தால் சரி பண்ணிக்கலாம், தூக்கம் வரலைன்னா சரி பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள்லாம் அப்படி தான் செஞ்சுக்குவோம்.
ஹாஸ்பிட்டல் போனதே இல்லையா நீங்கள்?
ஆ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது சார் போவோம், சும்மா ஒரு செக்கப்புக்கு போவோம், வருவோம். நம்ம தெரிஞ்சுக்கிறது தானே. இன்றைய காலகட்டத்துக்கு இந்த மாதிரி நான் மாற்றிக்கிறது தாங்க. ஏங்க நாங்களே கையில் இதை வச்சுருக்கோம்ல, டாக்டர்ஸ் பூரா நம்மகிட்டே இருக்காங்களே இங்கே.
என்னதுயா? ஓ,
என் பொண்ணு டாக்டர், என் மருமகன் டாக்டர், அதுக்கு மேலே என்ன இருக்குது சொல்லுங்கள்.
ம், கேளுங்க.
இங்கே பயிற்சி எங்கள் அப்பாட்ட பயிற்சி எடுத்தவங்களும் இருக்காங்க, ஆ அவங்களும் இருக்காங்க.
ஓகே.